அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன கால லஹுமுன் நாசு இன்னன் நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். சூரத் ஆல இம்ரான், ஆல இம்ரானுடைய 173வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா. அவர்கள் எத்தகையோர் என்றால், அவர்களிடத்தில் சில மனிதர்கள் நிச்சயமாக இறை நிராகரிக்கும் மனிதர்கள் உங்களை எதிர்ப்பதற்காக திட்டமாக ஒன்று திரண்டிருக்கின்றனர். எனவே அவர்களை பற்றி நீங்கள் பயந்து கொண்டு போருக்கு புறப்படாமல் இருந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்போது அது அவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக ஈமானை அதிகப்படுத்தியது. அதன் காரணத்தால் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் உதவி செய்பவர்களில் அவன் மிக நல்லவன் என்று கூறி போருக்கு புறப்பட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி தருவான். உஹதினுடைய யுத்தகலம் முடிஞ்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மதீனாவுக்கு வர்றாங்க. அந்த பக்கம் அபூ சுஃபியான் அவருடைய படையும் மக்காவுக்கு கிளம்பி போய்கிட்டு, காஃபிர்களுடைய படை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்தோட அவங்களுக்கு ஒரு செய்தி கிடைக்குது, இந்த மாதிரி ரவுஹான்ற இடத்துல அந்த போன அந்த காஃபிர்களுடைய படை வந்து அவங்க ஊருக்கு போகாம ரவுஹான்ற இடத்துல போய் நின்று ஆலோசனை செஞ்சு திரும்பி வர்றாங்க போருக்காக. இப்பதான் போர் முடிஞ்சு, போர் முடிஞ்ச மறுநாள் இந்த செய்தி கிடைக்குது, அவங்கெல்லாம் திரும்பி வர்றாங்க அப்படின்ற செய்தி. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாங்க, யார் யார் நேற்று உஹதுடைய யுத்த காலத்தை கலந்துக்கிட்டீங்களோ அவங்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அழைத்து சஹாபாக்களை கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் அபூ சுஃபியான் அவர் தான் அந்த படையினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவருடைய உள்ளத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான ஒரு பயத்தை அல்லாஹ் தஆலா போடுறான் அபூ சுஃபியானுடைய உள்ளத்துல. அப்போ போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தோத்துட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, ஒரு படையை திருப்புறாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி, நம்மள்ட்ட வந்து சண்டை போட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி மதினாவை நோக்கி ஒரு அப்துல் கைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வியாபார கூட்டம் போய்கிட்டு இருக்குது. அந்த வியாபார கூட்டத்துல ஒரு சில பொருட்கள் எல்லாம் கொடுத்து, இந்த மாதிரி நீங்க போய் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திச்சீங்கன்னா இந்த மாதிரி நாங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறோம், நாங்கெல்லாம் நிறைய பொருள் வச்சிருக்கிறோம், உங்களை போர் செஞ்சா நாங்கள் என்ன செஞ்சிருவோம், வெற்றி பெற்றுருவோம் அப்படின்ற அந்த ஒரு விதமான இட்டுக்கட்டு செய்தியை, ஒரு பயமுறுத்துற மாதிரி செய்தியை நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில வியாபார ஒட்டகங்கள் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புறாரு. இப்ப அந்த கூட்டம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லுது, இந்த மாதிரி மக்கள் அவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களுக்காக வேண்டி போர் செய்வதற்கு ரெடியா இருக்கிறாங்க, நீங்க இந்த மாதிரி சமயத்துல உங்களுக்கு நிறைய பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால இந்த மாதிரி சமயத்துல நீங்க போருக்கு போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அந்த வியாபார கூட்டம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஈமான் அதிகமாகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்களுக்கு சஹாபாக்களுக்கு ஈமான் அதிகமாகுது. ஈமான் அதிகமாகும் போது அவங்க சொல்றாங்க, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் தான் மிக நல்லவன், பொறுப்பேற்பவர்களில் அவன் மிக நல்லவன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏன் அபூ சுஃபியான் இப்படி பயந்து இந்த மாதிரி ஒரு வியாபார கூட்டத்தில் பொருட்கள் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரே அப்படின்ற ஒரு எண்ணத்துல சஹாபாக்கள் அவங்களுக்கு சில இந்த வார்த்தையை சொல்றாங்க. இந்த ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்ற அந்த தஸ்பீஹ், அந்த வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அந்த நம்ரூத் என்று சொல்லக்கூடிய மன்னன் நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்ட பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதிய தஸ்பீஹ் இந்த ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று சொல்லக்கூடிய அந்த தஸ்பீஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் ஒன்றிலே சொல்லுவார்கள், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்க மாட்டிக்கிட்டீங்க, வேற வழியே இல்லை, ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த தஸ்பீகை நீங்க சொல்லுங்க, ஹஸ்பன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் அப்படின்னு சொல்லக்கூடிய தஸ்பீகை நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் தாலா உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு ஃபரஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு வழி அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். அவ்வளவு சிறப்புமிக்க தஸ்பீஹ் இந்த ஹஸ்பன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று சொல்லக்கூடிய தஸ்பீஹ். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் தான். ஆனா ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அவங்க எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிச்சாங்கன்னா, நான் அல்லாஹ்வுடைய உத்தரவு, இந்த பெண்ணை நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள அல்லாஹ் தஆலா திருமணம் முடிக்குமாறு அல்லாஹ் தஆலாவே கட்டளையிட்டார். அப்ப ஜைனப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, என்ன வந்து அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சான், என்ன அல்லாஹ் தஆலாவே திருமணம் முடிச்சு வச்சான். இப்போ உங்களை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள பார்த்து சொல்றான், உங்களை வந்து உங்களுடைய குடும்பத்தார்கள் தான் திருமணம் முடிச்சு வச்சாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க பதில் சொல்றாங்க, என் விஷயத்துல என் சம்பந்தமாக நான் நல்லவ, நான் பத்தினி என்கின்ற ஒரு ப்ரூஃப், ஒரு சர்டிபிகேட் யார் கொடுத்துருக்காங்க? அல்லாஹ் தாலா குர்ஆன்லேயே கொடுத்துருக்கான். அல்லாஹ் தாலா குர்ஆன்லேயே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த இட்டுக்கட்டிய அந்த சம்பவம் நடந்த பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க மேல அல்லாஹ் தாலா அவங்களுக்காக ஒரு சில வசனங்கள் அல்லாஹ் தாலா இறக்கி வச்சான். அந்த விஷயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எனக்காக வேண்டி அல்லாஹ் தாலா ஒரு சில குர்ஆன் வசனங்களே அல்லாஹ் தாலா இறக்கி வச்சிருக்கிறான் அப்படின்னு ஒண்ணு ஜைனப் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, இந்த மாதிரி எப்படி உங்களுக்கு இந்த சிறப்பு கிடைச்சிச்சு? அல்லாஹ் தாலாவே நீங்க நிரபராதி, நீங்கள் பத்தினி என்கின்ற ஒரு சர்டிபிகேட் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல அல்லாஹ் தாலா ஆயத்தை இறக்கி வச்சிருக்கிறான், ஆனா உங்களுக்கு எப்படி, எதனால உங்களுக்கு இந்த சிறப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு பயணத்துக்காக போன சமயத்துல என்னுடைய நகை ஒண்ணு காணாம போயிருச்சு. அந்த நகையை தேடுறதுக்காக வேண்டி நான் கொஞ்சம் பின்தங்கிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபிகளும் கிளம்பி போயிட்டாங்க. என்ன மறந்துட்டாங்க, நான் இருக்கிற அந்த கூடாரத்துல நான் இருக்கிறேன்னு நினைச்சிட்டு அந்த கூடாரத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த சமயத்துல நான் தேடிட்டே இருந்தேன், நகை கிடைக்கவே இல்லை. கடைசியில நகை கிடைச்சிச்சு. நகையை தேடி எடுத்தா அந்த பயண கூட்டம், அதாவது போருக்கு வந்த அந்த கூட்டம் கிளம்பி போயிருச்சு. இப்ப நான் மட்டும் தனியா இருக்கிறேன். தனியா இருக்கக்கூடிய அந்த நேரத்துல சஃப்வான் இப்னு முஅத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவங்க தன்னுடைய வாகனத்துல அந்த பாதை வழியை ஏதோ ஒரு காரணத்துக்காக மதீனாவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. சஃப்வான் இப்னு முஅத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சஹாபி, அந்த சஹாபியினுடைய வாகனத்துல தான் நான் பயணிக்கணும். பயணிச்சு அந்நிய ஆண் அந்த ஒட்டகத்தில் பயணிச்சுட்டு போனா எந்த அளவுக்கு என் மீது இட்டு கட்டுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவினா இன்னும் கொஞ்சம் அதிகமா இட்டுக்கட்ட ஆரம்பிப்பாங்க. அதனால நான் அந்த ராஹில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயணத்தில் ஏறிய அந்த ஒட்டகத்தில் ஏறிய அந்த சமயத்திலிருந்து மதீனா வந்து சேருகின்ற வரை என்னுடைய நாவு முழுக்க இந்த ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்ற தஸ்பீகையை நான் ஓதிக்கொண்டே இருந்தேன். அல்லாஹ் தாலா அந்த தஸ்பீகினுடைய சிறப்பின் காரணமாக அல்லாஹ் தாலா என் பற்றி உண்டான வசனங்களை குர்ஆனில் அல்லாஹ் தாலா இறக்கி வைத்தார். அவ்வளவு சிறப்பு மிக்க அந்த தஸ்பீஹ் இந்த ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு இட்டுக்கட்டான ஒரு அந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லாத ஒரு இட்டுக்கட்ட சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய தஸ்பீஹ் இதுதான். ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நீங்கள் மாட்டிக்கொண்டால் நீங்களும் இந்த தஸ்பீகை தான் ஓத வேண்டும். இப்படி அந்த சஹாபாக்கள் இந்த தஸ்பீகை ஓதினார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமான் என்பது அதிகரிக்கும். சஹாபாக்கள் இந்த ஆயத்தை இறங்கின உடனே இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றா அவர்களுக்கு ஈமான் அதிகமானது அப்படின்னு.
சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஈமான் எப்படி யா ரசூலல்லாஹ் அதிகம், ஈமான்ல அதிகம் குறைவு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்டப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆமாம், ஈமான் அதிகரிக்கும். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எந்த அளவிற்கு அதிகரிக்கும் என்றால் அது அதிகரித்து அதிகரித்து அந்த மனிதரை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். ஈமான் குறையும். அது எந்த அளவிற்கு குறையும் என்று சொன்னால் ஈமான் குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சி அந்த மனிதரை கொண்டு போய் நரகத்தில் சேர்த்துவிடும். அதனால் உங்களுடைய ஈமான் அதிகரிப்பதற்குண்டான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்கள், அப்படிப்பட்ட அமல்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, இல்லாமல் ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.